வணக்கம் மாணவ செல்வங்களே. இப்போது நீராவி போக்கு என்றால் என்ன, நீராவி போக்கு எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை பார்ப்போமா? நீராவி போக்கு தாவரத்தின் இலைத்துளை வழியாக நீரானது வெளியேற்றப்படுகிற நிகழ்வு தான் நீராவி போக்கு. இந்த நீராவி போக்கானது தாவரத்தின் எப்படியெல்லாம் நடக்குது என்பது பார்ப்போம். இலைத்துளைகள் மூலமாக நடக்கலாம், அல்லது இலைத்துளை வழியாக பெரும்பான்மையான நீராவி போக்கு நடைபெறும். அப்புறம் முதிர்ந்த தாவரங்களில் பட்டைத்துளை நீராவி போக்கு, அப்புறம் கியூட்டிக்கல் நீராவி போக்கு, இப்படின்னு பல வகை நீராவி போக்குகள் உள்ளன. நீராவி போக்கு எப்படி நடக்குது அப்படிங்கிறது ஒரு செயல்பாடுகள் மூலமாக நம்ம பார்க்கலாம். அந்த செயல்பாடு, அதாவது ஒரு பாலித்தீன் கவரை எடுத்துக்கிட்டு அதை நம்ம ஒரு மரத்தினுடைய கிளை நல்லா காற்று புகாதவாறு நூலால் கட்டிக்கிட்டோம்னா அந்த செயல்பாடு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அதை வெயிலில் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஒரு மணி நேரம் கழித்து போய் பார்த்தோம்னா அந்த பாலித்தீன் கவர் முழுவதும் நீரானது நீராவிகள் நிரப்பப்பட்டு அந்த நீராவிகள் குளிர்விக்கப்பட்டு நீராக பார்க்க முடியும். இதை நாம் செயல்பாடுகள் மூலமாக மாணவருக்கு எளிதில் விளக்க முடியும். நீராவி போக்குங்கிறது தாவரத்தின் மிக முக்கியமாக நடைபெறுகின்ற ஒரு முக்கிய நிகழ்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீராவி போக்குன்னு ஒன்று நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமியில் உள்ள நல்ல தண்ணி நமக்கு நல்ல தண்ணி மற்றும் அதாவது அசுத்த தண்ணிகளை சுத்திகரிக்கப்பட்டு நல்ல தண்ணியாக மாற்றி வளிமண்டலத்துக்கு அனுப்புது. வளிமண்டலமானது நமக்கு மழையாக மீண்டும் பூமிக்கு அனுப்புது. இது ஒரு நீர் சுழற்சிக்கு நீராவி போக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தாவரங்களுடைய இலைகளில் இந்த நீராவி போக்கு நடைபெறனால தாவரம் குளிர்ச்சியாக இருக்குது. ஒட்டுமொத்த தாவரமும் குளிர்ச்சியாக இருக்குது. செல்கள் இறக்காமல் இருக்கிறதுக்கு நீராவி போக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அடுத்தது இந்த தாவர செல்களுடைய வடிவம் மாறாமல் இருக்கிறதுக்கும் இந்த நீராவி போக்கு தான் காரணம். இப்போ நீராவி போக்கில் இலைத்துளைகள் தான் முக்கிய பங்கு. அப்போ மூடிய இலைத்துளை, திறந்த இலைத்துளை. இந்த மூடிய இலைத்துளையில் பார்த்தீங்கன்னா விரைப்பழுத்தம் காப்பு செல்களில் எப்படி இருக்கும், அதாவது குறைவாக இருக்கும். அப்போது மூடிய இலைத்துளையாக இருக்கும். அப்போ பக்கத்தில் இருக்க பக்கவாட்டு செல்களில் இலைத்துளை அழுத்தம் அதிகமாக இருந்தால் அதில் இருக்கிற நீரானது காப்பு செல்களுக்கு நீர் அழுத்தம் அதிகமாகி இலைத்துளை திறந்திருக்கும். அப்போ இலைத்துளை பகலில் திறந்தும் இரவில் மூடி காணப்படும். நீராவி போக்கை இப்போ நம்ம வந்து மீண்டும் அந்த செயல்பாடை முடிவில் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மணி நேரம் கழித்து இந்த நீராவி போக்கு நடைபெற்று இருக்கிறத மாணவர்கள் உற்று நோக்குகிறார்கள். அதில் நிறைய இந்த பனிப்படலம் மாதிரி படர்ந்து காணப்படுகிறது பாருங்கள். இதுதான் நீராவி போக்குனால் ஏற்படுகின்ற வளிமண்டல குளிர்ச்சிக்கே காரணமே நீராவி போக்கு தான். அப்போ உடல் வெப்பநிலை, தாவரத்தினுடைய வெப்பநிலையே மெயின்டைன் பண்ணுறது நீராவி போக்கு. நீராவி போக்கு இல்லைன்னா ஒளிச்சேர்க்கையே நடக்காது. அப்போ தாவரத்தில் கனிமங்கள், நீர் இதெல்லாம் கடத்தப்படுவதற்கு காரணம் தாவரத்தில் இருக்கிற நீராவி போக்கு தான். அப்போ சைலம் நீரினையும் புளோயம் உணவுப் பொருட்களையும் கடத்தப்படுகிறது. புளோயம் வந்து ரெண்டு பக்கமும் தாவரத்திலேருந்து தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருளானது கீழ் நோக்கியும் வேர்களிலும், அடுத்தது வேர்லேருந்து வருவதை உறிஞ்சப்பட்ட கனிமமானது தாவரங்கள் பல்வேறு பாகங்களுக்கு கடத்தப்படுவதற்கு புளோயம் காரணமாக இருக்குது. நீர் நீராவி போக்கு நடைபெறதுனால சைலம் ஒரு நீராவி போக்கு. வணக்கம்.